இரவு சென்றது, இருள் மறைந்தது. வேத வாக்கியத்துடன் பகல் தோன்றியது. வேதத்தின் வெளிச்சம் உங்கள் உள்ளத்தை நிரப்பியது. வேதாகமத்தின் ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்வில் மலர்கிறது. தேவாதி தேவனின் ஆசீர்வாதத்துடன் இந்த நாளை தொடங்குங்கள். தேவாதி தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதனால ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஏழு எட்டு உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். இதோ தேவனை தான் பலனாக எண்ணாமல் தான் செல்வ பெருக்கத்தை நம்பி தான் தீவினையை வளர்த்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். நானோ தேவனுடைய ஆலய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கு நம்பியிருக்கிறேன். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்துக்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாக இருக்கும். பாருங்க, நம்ம அந்த ஏழாவது வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது தான், இதோ தேவனை தான் பலனாக எண்ணாம தான் செல்வத்தையும் பெருக்கத்தையும் ஆஹ் நம்பி இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவர்கள்ங்கிறத அந்த வசனத்துல நம்ம வந்து பாதிப்பை பற்றி நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அதே போல மேலெல்லாம் நம்ம வாசித்தோம்னா அந்த சங்கீதத்துல ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ்றவர்கள் இல்லை பாதிக்கப்படுறதை வந்து ஆஹ் நம்ம வாசிக்கிறோம். இப்ப இதுல என்ன நம்ம வாசிக்கிறோம்னு சொன்னா அந்த ஏ எட்டு ஒன்பதுல தேவனுடைய ஆலயத்துல இருக்கிறவங்க, தேவனுக்குள்ள இருக்கிறவங்க, ஆலய ஆலயத்துல வந்து எப்பொழுதும் வாசம் பண்றவங்க, ஆலயத்தை ஒரு கனமாக நினைக்கிறவங்க, நம்ம தேவ ஆலயத்துக்கு போனா நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும், ஆண்டவர் அங்கே இருக்கிறாருன்னு சொல்லி விசுவாசத்தோட நம்பிக்கையோட வர்றவர்கள் வந்து எப்படி இருக்கிறார்கள் நம்ம வாசிக்கிறோம். நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேங்கிறத இதுல நம்ம வாசிக்கிறோம். பச்சையான ஒலிவ மரங்கிறது பாருங்க, நம்ம கே- கேள்விப்பட்டோம். ஆதியாகமத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் ஆதியாகம துவக்கத்துல வாசிக்கிறோம்னா நோவாவின் காலத்துல ஆஹ் சலப்பிரளயம், அதாவது மழை பெஞ்சு ராவு பகலும் நாற்பது நாட்கள் மழை பெஞ்சு மலைகளுக்கு மேலெல்லாம் தண்ணி போனது. எல்லா வந்து ஜீவ சந்துகளும் என்ன செய்யுச்சு, அழிஞ்சிருச்சு. மனிதர்களெல்லாம் ஆஹ், அழிந்து போயிட்டாங்க அந்த த- அந்த வெள்ளத்துல. ஆஹ் வந்து ஆனா நோவா குடும்பத்தை ஆண்டவர் வந்து காப்பாத்தினாரு. என்ன இதுல சொல்ற பாக்குறோம் சொன்னாக்க, அந்த எல்லா மரம் செடி கொடிகள் ஜீவ சந்துகள் எல்லா மிருகங்கள் காட்டு மிருகங்கள் ஊ- ஊர் பிராணிகள் எல்லாம் அழிஞ்சதுல அஹ் எல்லா மரம் சொ- கொடிகள்லாம் அழிஞ்சு போயிருச்சு. ஆனா ஒலிவ மரம் மட்டும் வந்து அங்கே அழியாம இருந்ததை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, நோவா வந்து தான் பேழைக்குள்ள இருந்து தான் வந்து தான் வச்சிருந்த பறவைகளை அனுப்பி விடுறாரு. வெளியில போய் தண்ணி வத்தி வத்திருச்சாங்கன்னா ஒரு அடையாளத்தை பார்க்கறதுக்காக அனுப்பி விடுறாரு. முதல் நாள் போயிட்டு திரும்பி வந்துருச்சு சுத்தி பார்த்துட்டு. ரெண்டாவது நாள் போயிட்டு என்ன என்ன பண்ணுச்சுன்னா ஒரு ஒலிவ இலையை அங்கே கொத்திக்கிட்டு வர்றத நம்ம அதுல பாக்குறோம். இப்ப பாருங்க, எல்லாம் அழிந்து போனது. ஒலிவ மரம் மட்டும் வந்து ஆஹ், பாதிப்பு வராதபடி அவ்வளவு தண்ணிக்குள்ளையும் அந்த மலைகளுக்கு மேலாம் வந்து தண்ணி ஏறி போச்சு. அவ்வளோ அந்த தண்ணிக்குள்ளேயும் இந்த மரம் வந்து அழிய கூட போகல, சாஞ்சு போகல. ஆனா அந்த மரம் வந்து என்ன செய்திருக்கு, நல்ல ஒரு செ- செழிப்பாக எந்த ஒரு பாதிப்பு வராதபடி இருக்குது. அது மட்டும் இல்ல, அந்த ஒளிய மரத்துல வந்து நிறைய நமக்கு வந்து லாபங்கள், ஆஹ் நல்ல ஒரு குளுமையான மரம், ஆஹ் நிறைய ஆசீர்வாதமான அந்த எண்ணெய், அதுல வந்து எண்ணெய் தயாரிப்புகள், அது நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. ஆஹ் அது மருந்தாக வந்து பயன்படுத்துறாங்க. ஒலிவ எண்ணெய்ங்கிறது ரொம்ப முக்கியமான ந- பைபிள பார்க்குற நிறைய இடங்கள்ல ஒலிவ எண்ணெய் ஒலிவ எண்ணெய்னு வருது. அப்ப ஆசீர்வாதமான ஒரு எண்ணெய் ஒலிவ மரம். அதே போல உங்களோட வாழ்க்கையை நீங்களும் வந்து சபைக்குள்ள இருப்பீங்கன்னு சொன்னா, சபையை ஒரு கணமாக நினைப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை அஹ், வந்து சபையில போனா கேட்க முடியும், ஆண்டவர் என்னோட பேசுவாருன்னு சொல்லி நம்ம கேட்போம்னு சொன்னாக்க கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையை என்ன செய்யும், ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். அந்த ஒலிவ மரத்தை போல உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக அநேக இன்னைக்கு ஒலிவ மரம் வந்து அநேக பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆனா பல ஆயிரம் பேர்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. அது அழியாத ஒரு மரமாக இருக்கிறது, அது சாட்சியுள்ள மரமாக இருக்கிறது. அதே போல ஏசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஏன்? தேவ ஆலயத்துக்குள்ள இருக்கும் பொழுது, தேவ ஆலயத்தை ஒரு கணமாக நீங்க நினைக்கும் பொழுது உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இன்றைக்கு எங்க சபையில ஒரு சகோதரி அருமையான ஒரு சாட்சி சொன்னாங்க.
அவங்க வந்து கொஞ்சம் சபைக்கு வந்து பின்வாங்கி போ போனாங்க. அவங்களுக்கெல்லாம் படிப்பறிவு இல்லை, கிராமத்து ஆளுங்க அந்த பக்கத்தில் மலைப்பகுதின்னு சொல்லுவாங்க, ரொம்ப காட்டு ஓரங்களே இருப்பாங்க. அவங்க கொஞ்ச நாள் சபைக்கு வராமல் இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்தாங்க. அவங்களோட பையன் வந்து அதாவது கொஞ்சம் மூளை வளர்ச்சி இல்லாத போல இருப்பான். அவங்க இந்து இந்துல இருந்து கொஞ்சம் இந்த அம்மா மட்டும் சபைக்கு வர வந்து போய்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சொல்றாங்க, அவங்க சாட்சி சொல்றாங்க, என்கிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா ஒரு மாசத்துக்கு முன்னால எனக்கு வர முடியாத சூழ்நிலை நான் வரல, ஆனா இந்த இடத்துல வந்து நான் என்ன செய்தேன், என் பையனுக்காக அழுது ஜெபம் பண்ணேன். காரணம், என் பையனோட வயிற்றுல ஒரு கட்டி இருக்குது. அந்த கட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணனா ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது பிள்ளைக்கு என்ன ஆகுமோ என்னமோன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா நான் அந்த இடத்துல வந்து என்ன செய்தேன், அழுது ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஜெபம் பண்ணிட்டு போயிட்டு திரும்ப டாக்டர்கிட்ட போயிட்டு அதை செக் பண்ணேன், அந்த கட்டி இல்லைங்கிறாங்க. டாக்டரே ஆச்சரியப்படுறாங்க, எப்படி கட்டி மறந்துச்சுன்னு. நான் சொன்னேன், நான் வந்து சர்ச்சுக்கு போறவ, நான் ஜெப வீட்டுல போயிருந்து அழுது ஜெபம் பண்ணேன், ஏசாப்பா என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுத்தாரு, ஆண்டவர் தான் செய்திருக்காரு, நான் டாக்டர்கிட்ட நான் தைரியமா சொன்னேன். பாருங்க, அப்ப அந்த ஆலயத்துல ஜெப வீட்டுல எவ்வளவு ஒரு மகிமை இருக்குது, இவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க. அதனால தேவ ஆலயத்துக்குள்ள இருக்கிறவங்க, சபைக்குள்ள இருக்கிறவங்க இந்த ஒளிய மரத்தை போல ஒரு சாட்சி உள்ளவர்களாக, ஒளிய மரம் பாருங்க, எல்லா மரங்களும் அழிஞ்சு போச்சு. ஆனா ஒளிய மலை, ஒளிய மரம் அந்த இலை வந்து என்ன செஞ்சுச்சு, அந்த நோவா காலத்துல சாட்சியாக வெளியில தெரிஞ்சிச்சு. அதே போல ஏசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு தோத்திரம் ஐயா. ஏசப்பா அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு தோத்திரம் நன்றி தகப்பனே. ஏசாப்பா உமக்கு தோத்திரம் ஐயா. உங்க பிள்ளைகள் இதை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த ஒளிய மரத்தை போல ஆண்டவரே ஒரு சாட்சி உள்ளவர்களாக அசையாம அநேக ஆயிரங்களுக்கு ஆண்டவரே, லட்சம் பேர்களுக்கு ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமானவர்களாக ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. விசேஷமா ஆண்டவரே சபைக்குள்ள இருந்து யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறாங்களோ அவர்களெல்லாம் என் தெய்வமே அப்பா அந்த ஒளிய மரத்தை போல நீர் மாற்றி நீர் ஆசீர்வதிக்கிற தகப்பனே உமக்கு தோத்திரப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.